ஆமா, இயேசுவே சத்தியம், இயேசுவே வழி, இயேசுவே ஜீவன். வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். வெளிப்படுத்தல் விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், பக்கம் முன்னூத்தி நாற்பத்தி நாலு. எல்லாரும் எடுங்க. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். அல்லேலூயா. ஆமா, இரவும் பகலும் நம்முடைய சகோதரன் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். நல்லா கவனி. இரவும் பகலும் நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகிறவன், இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிறான் சகோதரர் மேல. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால இரவும் பகலும் நம்முடைய சகோதரன் மேல குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆனால் அன்பானவர்களே, இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிறவன் யாரு? குற்றம் சாட்டு அக்யூஸ்டு பிசாசு என்ன பண்றானா, இரவும் பகலும் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறானா. அந்த குற்றச்சாட்டுதல் வந்து உனக்கு வந்து பழிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன் பழிக்க சொல் பார்க்கலாம்? அவன் பண்ற குற்றச்சாட்டு நிறைவேறி நிரூபிக்கிறியான் இரவும் பகலும். ஏன் சொல்லு? அவன் பண்ற குற்றச்சாட்டை நீ என்ன பண்றியா? நிரூபிச்சு காட்டுறியா. ஏன் சொல்லு? இரவு பகலும் குற்றச்சாட்டுறானம்பா பிசாசு. அதை நிரூபிக்கிறதுக்கு நீ ஆதாமுக்குள்ளே இருக்கிறியான்.
நீ ஆதாமுக்குள்ளே இருந்தினாக்கா, நன்மை தீமையிலே இருந்தினாக்கா அவன் பண்ற குற்றச்சாட்டு மெய் என்று நிரூபிக்கப்படுகிறாய். புரியுதா புரியலையா? நன்மை தீமையிலே இருக்கிறேன்னு வச்சுக்கா, இரவும் பகல் குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை, குற்றம் செஞ்சா தண்டனை வரும். பாவத்தின் சம்பளம் மரணம். நன்மை தீமையிலே இருக்கிற, நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா நன்மை. அதுல சுயநீதி அநீதி, பாவம் மரணம். அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு காட்டுற இந்த குற்றம் உனக்கு நிறைவேறிக்கிட்டே இருக்குது இரவும் பகலும். ஆதாமுக்குள்ளே இருக்கிற நீ. அதாவது ஒரு கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள் பவுல் சொல்றாரு, ஒரு கிறிஸ்துக்குள் தான் புது சிருஷ்டியா இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் இருக்க அந்த கிறிஸ்துக்குள், அந்த கிறிஸ்து நன்மைக்கு தீமைக்கு அப்பாற்பட்டவர். இயேசு நானே வழி சத்தியமா ஜீவனமோ இருக்கிறேன். அப்ப இரவும் பகலும் குற்றச்சாட்டுதல் இல்லை. இரவும் பகலும் நீ நீதிமான், இரவும் பகலும் நீதிமான், இரவும் பகலும் நீதிமான். நீதிமான் சிரசின் மேல ஆசீர்வாதம் வந்து தங்கும். துன்மார்க்கனுடைய வீட்டிலும் சாபம் இருக்கும். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தா சாபம். சரீரத்துல பிரச்சனை, போராட்டம், வியாதி, வறுமை, தரித்திரம், எங்க பார்த்தாலும் நன்மை தீமை அறியத்தக்க கனி. என் தாய் என்னை பாவத்தில் கருதுனா துர்குணத்தில். அப்போ இரவும் பகலும் ஆதாமுக்குள்ளே இருக்கிற நீ ஏவாள் வழியிலே போற. இயேசுனா வேணான்ற சண்டை போடுற. இயேசுனா இயேசுலாம் எங்க ஏரியா பக்கமே கொள்ள சொல்லாதன்ற. அந்த ஏரியா ஃபுல்லா நன்மை தீமை ஆவிக்குது. கிராமங்களில் பட்டணங்களில் சுவிசேஷம் அறிவிக்கிறா பண்ணாங்க. இந்த ஏரியா பக்கமே வர தோத்துறாங்க. சுவிசேஷம் அறிவிக்காத, சபை நடத்தாத, ஜீவ வார்த்தையை பேசாத. ஏன்னா இரவும் பகலும் அந்த ஏரியாவில் குற்றச்சாட்டி அந்த ஏரியா ஃபுல்லா பிசாசு, திருடம் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்ட்டாரு. அப்போ உங்க குடும்பத்துல எல்லாம் ஆதாம் வழியா பிறந்துறாங்க. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளில சாகவே சா சாவு இருக்குது. சாவுன்னா என்னது? வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம், அசுத்தாவி, கடன் தொல்லை, ஆபத்து, விபத்து, நாசம், மோசம், அவமானம், வெக்கம், இந்த இருக்கா இல்லையா? ரோமர் மூணு இருபத்தி மூணு படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்று. ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தெய்வ மகிமேற்று. அடுத்து இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். குற்றச்சாட்டு ஓய்ஞ்சு போயிடும். குற்றச்சாட்டு தாழ தள்ளப்பட்ட போனோம் பாரு. என்னது? வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்துல, அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது, எப்பொழுது, இப்பொழுது கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகு, கிறிஸ்துக்குள் வர அப்பொழுது, ஆதாமுக்குள்ள பிறந்த அப்பொழுது நீ குற்றம் சாட்டப்படுகிறாய். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பரிபூர்ணம். அந்த ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
அப்போ இப்பொழுது கல்வாரிசில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்துட்டார். நமக்காக ஜீவ ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். பிதாவே இவர்களுக்கு மன்னிப்பு சொன்னாரா இல்லையா? முழு உலகம் எல்லாருக்கும் மன்னிப்பு, மன்னிப்பு ஜீவ சரீரம் என் பேர் சொல்லி பிதாவாகி தேவன் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கிட்ட பாவட்டும் மனத்து மன்னிப்பு. அப்ப இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிற தாழ தள்ளப்பட்டு போனான். பிசாசு தாழ தள்ளப்பட்டு போயிட்டான். கையை தட்டு அல்லேலூயா. பிசாசு என்ன ஆயிட்டான்? தாழ தள்ளப்பட்டு போயிட்டான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். பிசாசு என்ன போய் தாழ தள்ளப்பட்டு போனான். ஆனால் அன்பானவர்களே, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், பிசாசு தாழ தள்ளப்பட்டு போயிடுவான். அல்லேலூயா. அப்போ இயேசு எங்க போனாலும் என்ன பண்ணாரு? சாத்தான தாழ தள்ளப்பட்டு போகுது. வீந்து பொத்து வீந்து ஓடி போடுறான் பாதாள. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா போது எங்க போனாலும் குற்றம் சொல்லிட்டு போடுது. முப்பத்தி எட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல ஏ குற்றம் சுமத்திட்டே இருக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி நன்மை தீமையிலே உட்காந்துக்கிறான். ஜீவ மாத்த ஜீவ வச்சதுக்குள்ளே வரமாட்டான், கிறிஸ்துக்குள்ளே வரமாட்டான். எல்லாரும் கூட்டு போய் விடுறாங்களாம். எல்லாரும் மேல வெறுப்பு கசு சுயநீதி அநீதி காட்டுறான். கவலை பழம் வெறுப்பு கிறிஸ்து நன்மை தீமையிலே இருக்கிறான். பிசாசு குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி பீட தொலையில முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியிலே இருக்கிறான், கடன் தொல்லையிலே இருக்கிறான், வறுமையிலே வருத்தி தத்து அசுத்தாவிலே இருக்கிறான், குற்றம் சூட்டிட்டே இருக்கிறான். அதுக்கு துணை போறான். நான் ஏன் வாழ் வழிதான், நான் இயேசு வழி வர மாட்டேன், அந்த ஜீவ வித்தத்துக்கு என்ன பிதா ஆதாம் வந்து முழுத்து கொடுக்கவே மாட்டேன். முப்பத்தி எட்டு வருஷமா அந்த வியாதி போவே இல்லை. குற்றம் சூட்டிட்டே இருக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி பிசாசு ஈல்டு கொடுக்குறான். குத்தானா இல்லையா? என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்தில். ஆ அப்ப ஈல்டு குற்றம் சுமத்த நிறைவேறதா இல்லையா? நன்மத்தை மாரியத்தக்க கனிவு சாகவே. அப்ப அதை தேவனுக்கு தனக்கு உலகத்தை குற்றம் நிறைவேற நிறைவேறுப்பா நிறைவேறுமா நிறைவேறதா? அப்ப எப்ப குற்றம் சாட்டுற தாயத்தால் பிசா தாயத்தால் நல்ல மேப்ப ஜனங்களுக்காக ஆ அந்த ஜீவ விருட்சத்துக்கு அந்த ஜீவ தேவ நீதி உயிர்த்து இருக்குது. அதை போய் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு இவ்வளவு செய்யற வரைக்கும் அந்த குற்றம் சாட்டுகிற பிசாசு தாழ தள்ளப்பட்டு போக மாட்டான். அவன் உறுதியா நிற்பான் அவன் மேல. அவ தாழ தள்ளப்பட்டு போறதுக்கு இயேசு என்ன பண்ணாரு? சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா, என் தழும்புகளால் சுகமானாய் சொல்லி ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் அவன் பேர் சொல்லி பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கையை தட்டுவா ஜோரா. ஸ்தோத்திரம்.
அப்போ நீ என்ன பண்ணுனா, உங்க குடும்பத்து மேல இரவு பகல் குற்றம் சாட்டிட்டே இருக்கிறான். நீ நாடு செல்ல, ஊடு செல்ல, அரசியல்வாதியில பேர் விசுவாசி ஊழிக்காரு, அந்த ஊழிக்கார் சரியில்லை, இந்த ஊழிக்கார் சரியில்லை, நீயே குற்றம் சாட்டுற, உனக்குள்ளே பிசாசு, எல்லாமே சரியில்லைப்பா. ரோமன் மூணு எல்லோரும் பாவம். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா. நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச்சு, உலகளாவிய திருச்சபை. உலகம் ஃபுல்லா பாவம் செய்து எல்லோரும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, எல்லோரும்னா எல்லோரும் தான். வானத்துக்கு பூமி ஏழு கட்ட ஜனங்களா. தமிழ்நாடு, இந்திய தேசம், எங்க ஊர் சோழவர் கிராமம். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ ரோமர் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டுட்டு குற்றம் சுமத்திட்டே இருக்கிறான். இரவும் பகலும், இரவும் பகலும், ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி வாரத்தில் வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு நீ நன்மை தீமையிலே உட்காந்துக்கிற. நீ அவன் குற்றத்துக்கு ஈல்டு கொடுக்கிற. நன்மை தேவன், நன்மார்க்கு துன்மா, நல்லவன் தீயவன், அதுல சுய நீதி அநீதி. இயேசு தேவ நீதி. இயேசு யாரு? தேவ நீதி. ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து ஒரு ஆள் பாய் கூடாது. நீ தேவ நீதிமான். நீதிமான் சிரசின் மேல் ஆசீர்வாதம் தாங்கும். குற்றம் சாட்டுகிற பிசாசு தாயத்தால் ஓடி போன வீது அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்துடும். அசுத்தாய் பிசாசு ஓடினா பாவ சாமான் எல்லாம் மூட்டை கட்டி அவன் சரக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவான். பசுத்தாய் வந்தாலும் சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் அவருக்கு இருந்து ஒரு பசுத்தாய் இங்க விடுதலை. கையை தட்டு, அல்லேலூயா. நீ தர. அப்போ வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்துல, அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் தேவன் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இப்ப கிறிஸ்துக்குள் வந்துக்கிறார். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து எத்தனையோ சாட்சி சபைக்கு போய், ஆனால் நன்மை தேவன் ஊர் செல்ல, நாடு செல்ல, அசிர்வாத அகாப்பி என்பது ஜீவ மார்க்கம் செல்ல. தாமஸ் டீச்சிக்கு கேட்கல. அதனால தான் தாமஸ் டீச்சிக்கு கேட்கணும். பாஸ்டர் தாமஸ் துளசிராம. உலகத்துல இந்த மாதிரி எங்குமே செய்தி செய்தி கேட்க முடியாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள், உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தி நீங்க நிச்சயம் ஷேர் பண்ணணும். மீடியா மிஸ்டரியா இருக்க கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மாபெரும் எழுப்பில் கொண்டு வருவார். ஏராளம் செய்தி நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கிறேன். அப்போ இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவோ பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டு தாழ தள்ளப்பட்டு போனான். பிசாச தாழ தள்ளப்பட்டு போற மாதிரி நீ ஊழியம் செய்யணும். அதுக்கு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை உங்க அம்மா பேர் சொல்லி பிதாக்கு ஆதாம் வந்து முழு கொடுத்தே தரணும். வாழ்ந்தே தேரணும். வாழ்க்கை கொடுத்தே தேரணும். கடன் சொல்லுவாங்க, வாழ்க்கையை வாழ்ந்தே தேரணுமா, கடனை கொடுத்தே தேரணும். அந்த மாதிரி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டே தேரணும். அந்த தேவ நீதி உயிர்த்தெழுந்த தேவனுக்கு ஆதாம் வந்து முழு கொடுத்தே தேரணும். அப்பதான் குற்றச்சாட்டுகள் தாழ தள்ளப்பட்டு போய் பிசாசு அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து தேவதூதர்களாம் வந்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டே தீருவாய். அல்லேலூயா. அப்போ வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்துல நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
அதுக்கு மேல உலகம் அனைத்தும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் காணப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அப்போது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. அண்டர்லைன் the word. இப்பொழுது எப்ப கல்வாரி சிலுவையில மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட இருந்தாரு. ஜீவ சர்வ ஜீவரத்தம் பிதாவாகிய தேவன் இயேசு சிலுவையில பாவமாக்கப்பட்டார், சாபமாக்கப்பட்டார். பாவத்தை சாபத்தை மரணத்தை உடனே பிசாசு என்ன பண்ணா? குற்றம் சாட்டி சிலுவையில அவனை சிலுவையில் அறைய, சிலுவையில் அறைய, சிலுவையில் அஞ்சாங்களே இல்லப்பா. நம்முடைய பாவத்தை இயேசு ஏத்துக்கிறார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாதவன் நமக்காக பாவமாகி ரெண்டு கொஞ்சம் ஐந்து இருபத்தி ஒண்ணு மரத்துல தூக்கப்பட்ட கலா கலாத்தியில மூணு பேர்ல மரத்துல தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் கிறிஸ்து நமக்காய் சாபமாக்கப்பட்டார். அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத நம்முடைய அக்கிரமம் ஏற்றுட்டாரு. உடனே இயேசு குற்றம் சொல்றாங்களா சிலுவையில? நியாயத்தை சிலுவையில் அறையிறாங்க. அஞ்சாங்களா இல்லையப்பா? அறையும் போது இயேசு தலைமையில கை வச்சு கவலைப்படல. பாவத்தையும் மரணத்தையும் தரித்திரத்தையும் பாதாளத்தையும் ஏத்துக்கிட்டு அந்த பரிகார ஜீவ சார் பிதாவிற்கு மன்னிப்பு என்று சொல்லி ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறாரு. பிதாவை முடிக்க ஆவி ஊற்றி ஜீவனை கொடுக்கிறார். ஜீவன்ற வார்த்தை கவனி. நன்மத்தை மறியத்தக்க கனியை ஏத்துக்கிட்டு ஜீவ வித்தது ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் கைவிட்ட பிதா காட்டி கொடுத்த முழு உலகத்து கொடுத்தது. மூணாவது நாள் என்ன நான் பிசாசு குற்றம் சாட்டு சொல்லுவாரு தாழ தள்ளப்பட்டு போன பாதாள தாட்சி பாவட்டு வந்து பாத்து ஜெயிச்சு வந்தாரு. அந்த ஜீவ சர்ற ஜீவ ரத்தம் உங்க கையில் எது குத்தாரு? பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மன தத்து விடுதலாகி குற்றம் சுமற்ற பிசாச தாய தள்ளப்பட்டு போறதுக்கு அந்த கிறிஸ்து ஜீவ சரத்துக்கு வேலை போட இயேசு சார் இயேசு சாம பரலோகமே இருக்குது. அதுல நன்மை தீமை எல்லாம் பாதாள ராஜ்யமே இருக்குது. அதை போய் தேவன் தர குலத்து காட்டுற குற்றம் சுமத்தி குற்றம் சுமத்தி வாழ்க்கை ஃபுல்லா பிசாசு சரி திருறது கொண்டது ஐக்கியது சமாதானம் சந்தோஷம் அது எல்லாத்தையும் திட்டிக்கிறான். கட்சியில பாதாளத்துக்கு ஈர்த்து போயிடுறான். சீரியஸான மேட்ரு. அப்போ இயேசு உன் பாவத்தை உன் சாபத்தை உன் மரணத்தை உன் தரித்திரத்தை பாதாளத்தை ஏத்துட்டு பிதாவே எனக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சரம் கொடுக்கிறார். கைவிட்ட பிதா காட்டி கொடுத்த யூதாசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பிதாவே உடைய கையில் ஆவி ஒப்பித்து ஜீவனை விட்டார். சோயே ஜீவ விட்டதுக்கு அந்த ஜீவன தேவன் இருந்து உயிர்த்தெழுதல் இந்த பாவத்தை சாபத்தை மரணத்தை பாதாளத்தை ஏத்துட்டாரு. விட்டதெல்லாம் ஜீவ சர்ற ஜீவன இயேசு சாபம் உயிர்த்தெழு ஜீவனை தேவனுக்கு கொடுக்கிறார். ஈட்டார் ஆதாம் வந்து முழு கொடுத்தாரா? கொடுத்த ஒரு ஆள் பாய் கூட கூட விட்டது பாவட்டு மன புத்திக்கு தாழ தள்ள குற்றச்சாட்டு வீழ்ந்து போயிட்டான். ஜெயித்து வர பசு தாய் வர ஏபி அவரை பசு சாவுக்கு சேர்த்து உயிர்த்தெழுதல் வந்தது. தேவதூதன் கல்ல போட்டிட்டான். கட்சியில வானது உற்சாக பிசாசு தள்ளி உலகத்தையே கொள்ளை கொண்டார். இந்த சுவிசேஷம் இந்த ஜோயே ஜீவனை உலகமெல்லாம் போய் சொல்லு சொல்லிக்கிறார். அதனால தான் நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச்சை, உலகளாவிய திருச்சபை. அல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ண குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள், எக்காலத்தை வெளிப்படுத்துங்கள், சோர்ந்து போகாமல். தாவீது சொல்ற கர்த்தரை நான் எக்காலத்துல சோர்ந்து, அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். தாவீது என் நாவு நாள்தோறும் உமது நீதியை உமது துதி சொல்லிக்கிட்டே இருக்கும். தாவீது என்ன சொல்றான்? பாவத்தில் பிறந்த தாவீது, என் தாய் என்னை பாவத்திற்கு நான் துர்க்குணத்தை உருவானு சொன்னவன் அவன் தான். அவன் தான் கர்த்தரை காலத்துல துதி எப்போதும் என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லி அவங்க தொகை எண்ணி சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினஞ்சுல சங்கீதம் முப்பத்தஞ்சு லாஸ்ட்ல என் நாவு நாள்தோறும் உமது நீதியும் உமது துதியும் நாள் முழுதும் சொல்லிக்கணும். அப்போ உமது நீதி, நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்த, நன்மத்தை மரியத்தை நம்முடைய நீதி அழுக்கான கந்த. பிசாசு உரிமையா வந்து குற்றம் சொல்லி இந்த சாபத்தில் பாவத்தில் மனசு பாதாத்து வச்சு கட்சியில் பாதாத்துக்கு ஏற்று போயிடுவான். சீரியஸான மேட்ரு. அதெல்லாம் ஆதாமி சிந்தை மரணம், குற்றம் சுமத்தப்படுவாய். ஆதாமுக்குள்ள இருந்தா நன்மை தேவையில்லை இருந்தா கண்டிப்பா குற்றம் சுமத்தி திருடுவான் கொள்வான். இவன் உரிமைக்கு தான் அவனுக்கு பிசாசு. நீ கிறிஸ்துக்குள் வந்தா அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குத்தினா குற்றம் சாட்டாய தள்ளப்பட்டுருவான். எந்த கோலியாத்தை, எந்த பார்வோனு, எந்த அம்மோன் புத்திரன், எந்த சாப பாவம் மரணத்தை பாதாளம் ஜெயிக்காது. கிறிஸ்துக்குள்ள அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியமோ ஜீவனமோ இருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. இந்த ஜீவ விசுக்கன் எல்லாம் வேணாம். ஏவாள் மாதிரி நான் நன்மை தீமையிலே போறேன்னாக்கா குற்றம் சாட்டப்படுவான். பிசாசு குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி சமாதானம் இல்லை, சந்தோஷம், உடம்புல வியாதி, ஆற்று பெயிலு, லங்ஸ் பெயிலு, கிட்னி பெயிலு, கொள்ளை நோய், ஆபத்து விபத்து, திருடுறது, கொள்றது, கட்சியில குற்றம் சாட்டி குற்றம் பிசாசுக்கிட்டே போய் சேர்ந்துருவாங்க. சீரியஸான மேட்ரு. செய்தி கேட்க நீங்கள் பாக்கியவான். இந்த செய்தியை குறைந்து ஒரு நூறு பேருக்காவது நீங்க ஷேர் பண்ணணும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையும் ஜீவனம். அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்க, என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்தார். ஆவியான ஜீவனுடையவர் இயேசு மத்தேயு மார்க் லூக்கா மீது இந்த வேலை தான் செய்தார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே குரு. லேகர் பிசாசு ரெண்டாயிரம் பிசாசு பிசாசு குற்றப்படுத்துறான். நீ நன்மை தீமையில பிறந்தப்ப அம்மா வயித்துல நன்மார்க்கும் துன்மார்க்கும் சுய நீதி அநீதி அந்த தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு காட்டுற ஜீவத்துக்கு அன்னைக்குள்ள வரல, கிறிஸ்துக்குள்ளே வரல. குற்றம் சுற்றி குற்றம் சுற்றி குற்றம் சுற்றி ஒரு பிசாசு, ரெண்டு பிசாசு, நாலு பிசாசு, பத்து பிசாசு, நூறு பிசாசு, அப்புறம் இரநூறு, அப்புறம் ரெண்டாயிரம் பிசாசு. வஸ்திரம் போட முடியல, அவர் துரத்தி விட்டாங்க. கட்சியில பிணங்கள் மத்தியில் போய் இருக்கிறான். ஏசு அவனை பார்த்தார். <laughs> ஏசு யாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாயிருக்க பாவ பரிகாரி, சாப பரிகாரி, மரண பரிகாரி, தத்து பாதாள பரிகாரி. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர். இயேசு நானே வழியும் சத்தியமோ ஜீவனமோ இருக்கிறேன். அவனை பார்த்த உடனே மலையை நோக்கி எழுப்பி நல்ல மேய்ப்பன் ஆடுகள் ஜனங்களுக்கு அவனுக்கு ஜீவ சர ஜீவனத்தம் அவன் பாவத்துக்கு பரிகாரம் தேவன் மரண உயிர்த்த ஜீவ சர ஜீவ அவன் பேர் சொல்லி பிதாவுக்கு ஆதாம் வந்து முழுது குத்தார் பாருங்க. உடனே ரெண்டாயிரம் தாயை தள்ளு போட்டு போச்சு இல்லப்பா, நேரா பட்டு குடும்பம் சமுத்திரம் ஆயத்தில் தாயை தள்ளு போட்டு சமுத்திரம் போய் விழுந்துச்சு எல்லா பிசாசும். உடனே அவன் பசுத்தாய் வந்து இறங்குது, சொஸ்த புத்தி அடைந்தான்.
அப்புறம் வஸ்திரம் தரித்து பிணங்கள் மத்தியில நிர்வாணமா இருந்தவன் வஸ்திரம் இயேசு பாதத்துல படுறான். கட்சியிலே தக்க போல கர்த்தர் உனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் தக்க போல பிரசங்கம் பண்ண போய் போய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றான். கர்த்தர் தனக்கு இறங்கி செய்ததெல்லாம் என்னது? ஜீவ சர ஜீவரத்தம். தேவ நீதி உதவியில தேவனுக்கு தனக்கு ஆதாமும் முழுவதும் இதுதான் செய்தார் கர்த்தர் அவனுக்கு. அதை போய் உலகம் பூரா அந்த பட்டணத்தை தக்க பத்து பட்டணம் பிரசங்கம் எல்லாரும் கேட்டு பிரசங்கம் ஆச்சரியப்பட்டு அசுத்த பசுத்த பெரிய எழுப்பில் வேற நான் மாட்டான். நீ அந்த மாதிரி மாறலாம். இல்லைன்னா கர்த்தர் தனக்கு இறங்கி செய்த ஜீவ சர ஜீவரத்தம் உனக்கு குத்தாது. அதை தேவ தனக்கு உலகத்துக்கு ஒரு செய்யல. நீ பிசா செஞ்சே சொல்லிட்டு இருப்ப அம்மா வயல நன்மை தேவை ஆகாது, போகாது, விளங்காது. நன்மை தீமை அதை போய் தேவதை நீ ஒரு பிசாசு, போற இடத்துல பிசாசு, குடும்பத்துக்கு சாபம், உனக்கும் சாபம், சமுதாயத்துக்கு சாபம். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் நிறுத்து பூமி சபைக்கு முள்ளு குறுக்க முளைப்பிக்குவான். இயேசு உயிர்த்தெழுந்து ஜீவனமாகிறார். அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தம் ஜீவாற்று ஜீவலட்ச ஜீவகிட்டி தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் வர தேவதூரெல்லாம் பணிவிட வேண்டிய உலகத்துக்கே அது பூமிக்கே உப்பு. நம்ம சபையில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்க பாக்கியவான்ங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எங்க சபையில ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. F G C I Vellore ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆறாயில நடக்குது, ஆறாயில கலந்து கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளம் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கிறேன். உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்போ வெளிப்படுத்தல் பன்னெண்டு பத்து, அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிற தாய தள்ளப்பட்டு போனான். மரணம் நேருகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனை பாரும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை பிசாசை பாவத்தை சாபத்தை மரணத்தை தைத்தத்தை ஜெயித்தார்கள். பாவன்ட்டு மரணத்தை ஜெயித்தார்கள். அது ஆட்டுக்குட்டி ரத்தம் சாட்சி, அது ஜீவ சர ஜீவ ரத்தம். அந்த இயேசு சாமண்ட வாக்கு தத்தால தேவி உயிர்த்தெழுகுது. அது உங்க மனைவி பேர் சொல்லி, உங்க பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்க குடும்பத்தில் ஏரியாவில் இருக்கிற பேர் ஜனங்க பேர் சொல்லி இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவனுக்கு தான் ஆதம் முழுத்தா தாய பிசாசு தாய தள்ளப்பட்டு அசுத்தாய் பசுத்தாய் வாய்நாளா கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி நீ கொடி ஒருவன் நீளும் வார்த்தையிலே இந்த மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி. குற்றச்சாட்டுல தாயை தள்ளப்பட்டு போயிடலாம். நீ எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த தேசத்துக்கு போகலாம். என் செய்தி கேட்டாங்க, என் செய்தி கேட்டால் ஊழியர் செய்ய படிச்ச படிக்க அரசியல் தலைவன் எல்லா தேச தலைவரும் தாமஸ் சொல்லிஸ்லாம் கிட்ட வரணும். உதிக்கிற உன் வழிக்கு ராஜாக்கள் வருவார். எல்லாம் ஆதாம் வழி அம்மா வைத்த பந்ததான்ப்பா. நாட்டுக்கே நீ ராஜாவா இருந்தாலும் பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும் அம்மா வயிற்றுல பாவத்தை சம்பளம் மனத்தில் பிறந்திருக்கிற இரவு பகல் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறான். நீ கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் முழு கொடுக்காத வரைக்கும் குற்றம் சாட்டுகிற பிசாசு சாபத்துல பாவத்தை வந்து துச்சி பாதாளம் சீரியஸான மேட்ரு. அதனால் கிறிஸ்துக்குள்ளவா. அதனால இயேசு சரி இயேசு எல்லா தேச தலைவர்களும் நம்ம கொடுக்க போறோம். எல்லா ஜனங்களுக்கும் ஒரு இயேசு இங்க சொல்றாரு. கானாசேரி மகனவர் பிசாசு கொடிய வேலை பண்றான்.
ஜீவப்பம் பிள்ளைகளை அப்ப நாய்க்குட்டி தின்னுமே, அந்த அப்பத்தை கொடுங்க ஐயா. அந்த ஜீவ சார் தேவத்தை கொடுத்து குத்தாரு பாருங்க. உடனே பிஷா தாயை தள்ளப்பட்டு அசுத்தாய் போய் பசுத்தாய் சூப்பர் ஆயிட்டான். அந்நேரமே அவர் ஆரோக்கியமானால் போய் பார்த்தா ஜக ஜகனுங்கிறான். அல்லேலூயா. ஆனா இயேசு பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாரும் இல்லை. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்குற ஜீவ சர ஜீவரத்தத்தை கொடுக்குறான். அவன் பேர் சொல்லி தேவத்துக்கு ஆதாரம் கொடுக்குற வரைக்கும் குற்றச்சாட்டு பிஷா சாப பாவமான தாயை தள்ளப்பட்டு ஆசீர்வாத ஐஸ்வர்யம் ஒண்ணு வந்து சேர தேவதூர் பணிவிடை செய்ய மாட்டாங்க. அதனால இந்த செய்தி கேட்க நீங்கள் யாரும் பாக்கியவான்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துவோம். நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிற தாழ தள்ளப்பட்டு போனான். எங்க சிலுவையில உனக்காக இயேசு ரத்தத்தை சிந்தி இருக்கிறாரு. ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை குத்துக்கிறாரு. அது விசுவாசிக்கிறாயா? இல்ல நான் நன்மை தீமையில் தான் இருப்பேன், நான் ஏவாள் வழியில போயிடுறேன், கண்கள் நிச்சயமா சுய நீதி அநீதி தேவன் தனக்கு உலகத்துக்காரனா குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி கோர்ட்டில் குற்றம் சாட்டி என்ன பண்றா? ஜெயிலு போட்டுறாங்கல்ல. உலக பிரகாரமான கோர்ட்டு ஜட்ஜ் எல்லாம் எப்படி பண்றாங்க? கொலை பண்ணிட்டான், திருடிட்டான், ஏமாத்திட்டான், உன்னை சொத்து அபகரிட்டான் போய் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலில் போடுற மாதிரி ஆவி உலகத்தில் ஆதாம் குல நன்மத்தை மரியத்துக்காக தான் ஆவி உலகத்தை பிசாசுகள் குற்றம் சாட்டி உன்னை ஜெய் உலகத்தில் தான் ஒரு நடமான சிறை வாழ்க்கை, வாழ்க்கையை நடபணமாகுதுன்றாங்க. சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. சிறையில் இருக்கிற சந்தோஷமா இருக்குமானா சிறை வாழ்க்கை. இயேசுனா சிறைப்பட்டவர்கள் விடுதலாக்கவும், தரித்திர சுவிசேஷ பிரசங்கம் இருதய நர்களை வெளியிலாக்கவும், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சுவிசேஷ பிரசங்கம் பண்ணிவன் அது இயேசுவை பற்றி இயேசு சரி இயேசு ரத்தம் பாவத்துக்கு பரிகாரம், சாபத்துக்கு பரிகாரம், மரணத்துக்கு பரிகாரம், தரித்திரத்துக்கு பரிகாரம், பாதாளத்துக்கு பரிகாரம், எல்லாம் விடுதலையாக்க தான் இயேசு வந்தார். மத்தேயு மார்க் லூக்கா முழுவதும் அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அடப்பட்ட யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தே சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒருவனை ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே. இரவும் பகலும் தாயை தள்ள குற்றச்சாட்டுகிற பிசாசு தாயை தள்ளப்படும் பாவ சாபம் மரணம் தரித்திரம் பாதாளம் எல்லாம் தாயா தள்ள. இயேசு கிறிஸ்துக்குள் நீங்கள் நீதிமான்கள். உன் கிறிஸ்துக்குள் இருந்தால் கிறிஸ்துக்குள் இருந்தால் பவுல் சொன்னான், இனி நான் அல்ல இயேசுவே எனக்குள் பேச கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றான். சேட்டு பவுலா மாறி உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டான். பாவிகளும் பிரதானமாக தேவட பிள்ளைகளை திருச்சபையை துன்பப்படுத்தினா கிறிஸ்து சத்தியத்தை ஞானசான இனி நான் இல்லை இயேசுவே எனது இயேசு தேவ நீதி இயேசு சாமன் பரலோக ராஜ்யம் வைக்கிறது தேவத்தை உங்களுக்கு கொடுத்து சேட்டு போல தெசலோனிக்கேயர் கலாத்தியர் கொரிந்தியர் ரோமாபுரி பட்டணம்லாம் கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டான். ஆனால் அதுபோல நாங்கள் கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு வாழ்நாள் எங்க பேர் சொல்லி மனை பிள்ளை குடும்பம் பத்த தேசம் போறதெல்லாம் இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதா குமார் பசுவாக்கி ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி குற்றம் சாயம் தாயா தள்ளப்பட்டு விடுதலை சுகம் பல ஜீவன் ஆசு ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் நித்திய பரலோக ராஜ்யம் கொடுக்க ஜனங்களை காப்பாற்ற குடும்பத்தை பா தேசத்துக்கு ஒளியா இருக்க பூமிக்கு உப்பா இருக்க இந்த செய்தியை கேட்க ஓடி பயன்படுத்தி ஆஸ்வதித்து பெரிய காரியங்கள் செய்ய.
இதற்காக நன்றி செலுத்துகிறோம். உலகத்தில் எண்ணூத்தி பதினாறு கோடி ஜனங்கள் இயேசு ஜீவன் பரிவு ஜன பிதா போன ஆதாம் முழுது அசுத்தாய் பசுத்தாய் இருக்கு. அலையலையாய் கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள் பசுத்தாய் தேவதூதர்களால் பணிவிடை செய்திருக்கத்தாவே. நன்மை தீமை காட்ட தேவதை உலகம் உள்ள அசுத்தாய் இறங்கி சாப பாவமான பிசாசு ராஜ்யமா இருக்குது. தேவனுடைய ராஜ்யமா மாற கிராமங்களில், பட்டணங்கள், தேச இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி அவருடைய தேவதூரெல்லாம் பணிவிடை செய்து வாயினெல்லாம் கிறிஸ்து தேசங்களை, பட்டங்களை, கிராமங்களை முழுவதும் இயேசு ஜீவன் பரிவு வானத்தில் இயேசு சாமண்ட வாக்கு தத்த பிதாக்குமார் ஆதாம் வந்து வாயினால் வெளிப்பட்டிருக்கத்தாவே. அசுத்தாய் தோத்து பசுத்தாய் இறக்குறதாவே ஒரு மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் மிக ஜீவன் நல்ல பிதாவே. ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழர் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடுக்க பேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, alcvellore சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணி இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப், இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது, இன்னொரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி நாள் லேபில் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். என்னோட Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர், குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் லேபில் தேவன் உங்களை நிச்சயம் வல்லமையாக பயன்படுத்துவார். இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிற என்னுடைய Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless. கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை காணிக்கை செலுத்துங்கள். ஹல்லேலூயா. மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.